ஆடு, மாடு, கோழி, பூனை, நாய், கழுதை முதற்கொண்டு சகலமும் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு பெட் ஃபார்மோட part.2 video தான் இது. இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பக்கத்தில் ஆலடியூர் அப்படிங்கிற ஊரில் தான் ஃபார்ம் இருக்குது. ஏரலில் பெட் ஷாப் இருக்குது. இது அவரோட நம்பரு, யாருக்காவது தேவைன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் நிறையா இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே திரும்பி பார்த்தா கீழே ஒரு பெரிய முட்டை இருந்தது. என்னடா இவ்வளோ பெரிய முட்டை இருக்குது, ஆஃப்ரிக்கன் முட்டை சின்னதாக தானே இருக்குன்னு பார்த்தா கோழி முட்டை. கோழி இங்கே வந்து முட்டை விடுதான். இந்த முயலும் அதே வேலையை தான் பண்ணுது. இங்கே வந்து ஒரு சின்ன கேப் இருக்குது. இது வந்து ரெண்டாவது ரூமு, பேர்ட்ஸ் இருக்கிற ரூமு. இந்த ரெண்டாவது ரூமில் சின்ன கேப் வழியாக முயல் வந்து இங்கே வந்து நிறையா குட்டியெல்லாம் போட்டுட்டு பெருசாக்கி கொண்டுட்டு போகுது. இந்த கோழியும் முயலும் வெளியே தான் இந்த மாதிரி மேயும். மேய்ஞ்சிட்டு ஃபுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு முட்டை விடுறதுக்கு மட்டும் அந்த பேர்ட்ஸ் இருக்கிற கூண்டுக்குள்ளே போய் முட்டை விடுது, குட்டி போடுது. இந்த நாய் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கெட்டு போன முட்டை, அப்புறமா ஏதாவது செத்து போன பேர்ட்ஸ் எல்லாம் கீழே விழுந்து கிடக்கிறத அப்படியே சாப்பிடுது. இவங்க ஃபார்மில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இத்தனை உயிரினம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒன்று வந்து இன்னொன்று தாக்காது. நாயும் பூனையும் இருக்குது, அதே மாதிரி முயல் இருக்குது, கோழி இருக்குது. நாய் வந்து கோழியை கடிக்காது. அந்த மாதிரி எல்லாமே ஒற்றுமையாக இருக்கும். எந்த ஒரு விலங்கும் இன்னொரு இதை வந்து அட்டாக் பண்ணாது. எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியத்தை தான் உண்டாக்குது. பூனையும் நாயும் வந்து முயலை பார்த்தா விடாது, கடித்து கொன்றும், சாப்பிட்ரும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி பண்ணுறதே இல்லை. பூனையும் இருக்குது, நாயும் இருக்குது, முயலும் இருக்குது, எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்குது. ஒன்றை ஒன்று அட்டாக் பண்ணுறதே இல்லை. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். கழுதை ரெண்டு வெளியே நின்றுது. அதில் காலை வேற கட்டி விட்டுருந்தாங்க. கேட்டு பார்த்தப்போ இவங்க தான் வந்து வளர்க்குறதா சொன்னாங்க. இது அவங்க வீட்டு தென்னை மரம். இதில் வந்து மைனா ஒன்று கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது மைனா குஞ்சு தான். நான் போன நேரத்துக்கு நல்ல வேளை வெளியே எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தது. பச்சை கிளியும் இதே மாதிரி வரும், குஞ்சிலாம் பொரிச்சிருக்கு இதுக்கு முன்னாடி அப்படின்னாரு. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. வேறு என்னெல்லாம் குஞ்சு இருக்குதுன்னு சொல்லி கேட்டேன். அப்போ வந்து இந்த மாதிரி காக்டைல் எடுத்து காட்டினார். ஒரு ஒரு கேஜாக எடுத்து பார்த்தேன். வேறு என்னெல்லாம் இருக்குன்னு அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காக்டைல் சிக்கு வந்து 600 700 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அது போக அந்த ஸ்க்ரீனில் வர நான் முடிஞ்சால் கொடுக்குறேன். அதேமாதிரி காக்டைல் அடல்ட்டு ப்ரீடிங் பேரும் நிறையா சேலுக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் இந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். இவங்க வீடு வந்து தாமிரபரணி ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் வெள்ளம் வந்ததுன்ட்டு. இந்த கேஜெல்லாம் கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு. இங்கெல்லாம் ஃபுல்லாக வெள்ளை தண்ணியாக தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் ரிங் வெரைட்டியில் இதில் நெஸ்ட் அவுட் சிக்காக இருக்குன்னு சொல்லி ஓப்பன் பண்ணார். பார்த்தா எல்லாம் நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு, ஓரளவு பெருசாகிடுச்சு. அடுத்த கேஜ் அப்படியே ஓப்பன் பண்ணால் இது ஆஃப்ரிக்கன் ஆல்பினோ. இது வந்து ப்ரீடிங் பேர் எக்கு வச்சுருக்கு. சிக்கு எதுவும் வைக்கலை, ஒரு எக்கு தான் வச்சுருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சிக்கு வச்சு சேல் பண்ணதாக சொன்னார்.
அதுக்கு அடுத்து ஒரு பெரிய கூண்டு இருந்தது. இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் காலனி செட்டப்பில் போட்டிருக்காரு. எல்லாமே ring variety African love birds. போன செட்டப்பில் பார்த்தீங்கன்னா போன ரூமில் வந்து ஃபுல்லாக நான் ரிங் இருந்தது. நான் உள்ளே போய் வீடியோ கூட எடுத்து போட்டிருந்தேன் part 1ல். இது எல்லாமே வந்து ரிங் வெரைட்டி, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு பார்த்தோன்னே வாங்கிட்டு வரணும்னு ரொம்ப ஆசையாயிடுச்சு. எல்லாமே வந்து ப்ரீடிங் பேர் தான். வித் எக்கோட இருக்குது, சிக்கோட இருக்குது. காலனி செட்டப்பில் போட்டு ப்ரீடிங் போட்டிருக்காரு. இது வந்து ரிசல்ட் அந்தளவுக்கு இல்லைன்னு தான் சொன்னார். எப்போவுமே ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து நம்ம செப்பரேட்டாக தனித்தனி பேராக போட்டால் மட்டும்தான் நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த மாதிரி காலனியில் போட்டால் உங்களுக்கு அந்தளவுக்கு சிக்ஸு நிறையா வராது, பெஸ்ட்டு ரிசல்ட்டும் இருக்காது. ஆனால் ஸ்பேஸு கம்மியாகும், மெயின்டெனன்ஸ் கம்மியாகும். அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே காலனி செட்டப்பில் போட்டு வச்சுருக்காரு. பேர்ட்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸில் வந்து நெஸ்டிங்கே கொடுக்கல அவர். அந்த தேங்காய் நாரெலாம் கொடுத்தா அது அழகாக கூடு கட்டி தான் முட்டை விடும். நெஸ்டிங் எதுவுமே கொடுக்காம மெட்டீரியல் கொடுக்காதனால அங்கே பாருங்கள் வெறும் கூண்டில் அப்படியே அப்படியே முட்டை விட்டு வச்சுருக்குது. நான் ஷாக் ஆகிட்டேன். அது கூடு கட்டி தான் முட்டை விடுன்னு நினச்சேன், பார்த்தா அப்படியே முட்டை விடுன்னு எனக்கு தெரியாது. இது வந்து ஃபின்ச்சஸு வெறும் தரையில் மட்டும் தான் நிற்கும், சைடில் உள்ள கம்பியிலலாம் நிற்காது. இன்னொரு ஃபின்ச்சஸ் காட்டுறேன் பாருங்கள், அதெல்லாம் சைடில் உள்ள கம்பியில் கூட வலையில் கூட அப்படியே நிற்கும் சைடாக கிராஸாக. அது வந்து பெங்காலி ஃபின்ச்சஸ்ஸு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து நிறையா எல்லாமே எக்கில் இருந்தது, சிக்ஸு வந்து கொஞ்சம் தான் இருந்தது இதில். ஏன்னா நெஸ்டிங் நிறையா கொடுக்கல அப்படின்ட்டு. இதுதான் அந்த பெங்காலி ஃபின்ச்சஸ்ஸு. சைடில் உள்ள கேஜ் கம்பியில் எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? நார்மல் ஃபின்ச்சஸ் இந்த மாதிரி அந்த கம்பி வலையிலலாம் நிற்காது, அது தரையில் மட்டும் தான் நிற்கும். இது வந்து குஞ்சு பொரிச்சு வச்சுருந்துச்சி. இதுக்கு நெஸ்டிங் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. இது ரேட்டு கொஞ்சம் அதிகம் வரும். நார்மல் ஃபின்ச்சஸ் தான் வந்து நெஸ்டிங் எதுவும் கொடுக்காம வெறும் கூண்டில் அப்படியே அப்படியே முட்டை விட்டு வச்சுருந்தது. இந்த பெங்காலி ஃபின்ச்சஸோட சிக்ஸு கொஞ்சம் நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. நிறையா குஞ்சு பொரிக்குது இதில் ஃபின்ச்சஸ்ஸு. அப்புறமா நிறைய லவ் பேர்ட்ஸ் இருந்தது, சாதாரண பஜ்ஜீஸ் இது எல்லாமே ப்ரீடிங் பேர் வித்து சிக்கோட இருந்தது. ஏகப்பட்ட பேர் இருந்தது இதில் லவ் பேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா. இது வந்து ப்ரைஸு 300 போடுறாரு இப்போ பெட் ஷாப்பு ப்ரைஸு. இது வந்து 300ங்கிறது கம்மி தான், ஏன்னா 400லாம் கூட போடுறாங்க. இவர் 200 தான் ப்ரைஸு போட்டுட்டு இருந்தார். இப்போ ரீசெண்ட் டைமில் பஜ்ஜீஸு வந்து பயங்கர டிமாண்டாக இருக்குது. அது போக நல்ல மூவிங்கும் இருக்குது. இன்னொன்று இவருக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் வெளியிலேருந்து எடுத்ததுனால இது எல்லாமே 300க்கு சேல் பண்ணுறாரு. பெட் ஷாப் ப்ரைஸு 300ங்கிறது எப்போவுமே கம்மி தான். இதுலேயே வந்து ஹை மியூட்டேஷன்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த க்ரஸ்டடு சொல்லுவாங்க, அது தலையில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதேமாதிரி இதில் எல்லாமே இப்போ அந்த வயிறுலாம் பாருங்களேன், அந்த ப்ளூ கலரில் இருக்கிறதுக்கு கீழே எக்கு தெரியுதா, அதெல்லாம் முட்டை விட போகிறது. அதுமாதிரி இந்த க்ரஸ்டடு ஹை மியூட்டேஷன் இருக்கிறது, ஸ்பேங்கிள் இருக்கிறது எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான், 300 தான். உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்கள் லாட்டாக கூட எடுத்துக்கலாம் இவர்கிட்ட இருந்து. 300னாலும் இதில் உங்களுக்கு எல்லா மியூட்டேஷனுமே வரும், எல்லா குவாலிட்டியும் ஹெவியாக இருக்கும். நார்மல் லவ் பேர்ட்ஸை விட இது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும் தான். இதெல்லாம் ஸ்பேங்கிள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே சேம் ப்ரைஸ் தான். அதேமாதிரி நல்லா குவாலிட்டியாக நல்ல சைஸ்லேயும் இருக்கும். டாகு இவங்ககிட்ட 2 டாக் இருக்குது. ஒன்று வந்து சிப்பி பாறை, இன்னொன்று வந்து நார்மல் பொமேரேனியன். இது வந்து இந்த பொமேரேனியன் வந்து கடையில் சேல் ஆகாமல் அப்படி இருந்தது. இது வந்து சிப்பி பாறை ஆசைக்கு வாங்கினது. ரெண்டுமே சூப்பராக இருந்தது.
அடுத்து வந்து இது லவ் பேர்ட்ஸில் க்ரஸ்டடு ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டர் வந்து ஒரு நார்மல் லவ் பேர்ட்ஸுக்குள்ள திடீர்னு ஒரு ப்ரீடிங்கில் ஆகி இறங்குனது அப்படின்னு சொன்னார். அதாவது இப்போ நார்மல் லவ் பேர்ட்ஸ் ப்ரீடிங் போட்டுப்போம் பார்த்தீங்களா, அதில் திடீர்னு இந்த மாதிரி ஒரு 2 சிக்கு வரும். அதெல்லாம் ரேட் அதிகம் உள்ள வரும். அதனால் லக்கியாக இருக்குன்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சுருக்காரு. இது எல்லாமே ஃபின்ச்சஸ் தான். ஃபின்ச்சஸ் இந்த எக்கு நல்லா கொஞ்சம் கிளியராக காட்டலான்ட்டு தான் இன்னொருக்கா வீடியோ எடுத்திருக்கேன். எக்கு பார்த்தீங்களா, அது நெஸ்ட்டவே கெட்டால, அந்த கூடே கெட்டலை. அது புல் ஏதாவது வச்சு அது கூடு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் முட்டை விடும். நம்ம நெஸ்டிங் கொடுக்கலன்னா அது இந்த மாதிரி ப்ளைனாக கூட முட்டை விட்டுரும் சில டைமு. அப்படி தான் விட்டுருக்குது. நான் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே தான் நான் நிறைய விஷயங்கள் நான் புதுசு புதுசாக பார்த்துருக்குறேன். இந்த ஃபின்ச்சஸையும் காக்டெயிலையும் ஒன்றா போட்டு ப்ரீட் பண்ணுறதுலாம் நான் இங்கே தான் பார்த்தேன். வேறு எங்கேயும் நான் அப்படி பார்க்கல. இந்தா இது ஃபின்ச்சஸ் சிக்கோட இருக்குது, வித்து சிக்கோட இருக்கிறது உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு யாருக்காவது இந்த ஃபார்ம் பற்றி டீட்டெயில் வேணால் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங்.